ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். மகா சிவராத்திரி விரதம் எவ்வளோ முக்கியமானதுன்னு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இந்த வருஷம் இந்த சிவராத்திரி விரதத்துக்காக நம்ம கோகர்ண சேத்திரம் வந்து போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்து விரதம் இருங்க. கூடவே ஆத்மார்த்தமாக நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக என் கூட பயணமும் செய்யுங்க. முக்கியமான திருத்தலம் கோகர்ண சேத்திரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். குரு சரித்திரத்துலேருந்து படிச்சிருக்கோம். கோகர்ண சேத்திரத்தை நம்ம வந்து கண்களால் பார்த்தாலும் அந்த நடக்கிற அந்த சிவ பூஜையில் கலந்துக்கிட்டோம்னா எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் நீங்கிறங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். குரு சரித்திர கதைகள் மூலமாக சாய் காட்டிய பாதையின் மூலம் நம்ம வந்து தெரிந்து கொண்டோம். அப்படிப்பட்ட ஒரு திருத்தலத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். உலகத்துலேயே ஆத்மலிங்கம் இருக்கிற ஒரே ஒரு இடம். இப்போ அந்த கோவிலோட பேர் பார்த்திங்கன்னா மகாபலேஸ்வரர். அங்கே இருக்கிற சிவனோட பேர் வந்து மகாபலேஸ்வரர். ஆத்மலிங்கத்தோட அந்த சிவனோட சுரூபம் அவர் வந்து மகாபலேஸ்வரர் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம அந்த கோவிலுக்கு மட்டும் போகலை. ஆத்மலிங்கம் அங்கே வந்து விநாயகரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதுக்கப்புறமா, அதாவது ராவணனை வந்து இலங்கைக்கு வந்து ஆத்மலிங்கத்தை கொண்டுட்டு போகாமல் தடுத்து கோகர்ணால வந்து பிரதிஷ்டை பண்ணுறாரு விநாயகர். நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த கதையெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அங்கே வச்சதுக்கப்புறமா அந்த சிலையை எடுப்பதற்கு வந்து ராவணன் எவ்வளோ முயற்சி பண்ணுறான். தன்னோட முழு பலத்தையும் கொண்டு முயற்சி பண்ணி பார்க்குறான், முடியலை. அப்படி முடியாத போது கோவத்தில் என்ன பண்ணுறான், அந்த சிலையவே வந்து உடைச்சாவது எடுத்துறேன்னு முயற்சி பண்ணுறான். அப்படி முயற்சி பண்ணும் பொழுது அந்த சிலை வந்து ஒரு சில சிறிய துண்டுகளை வந்து உடஞ்சி செதறுது. அப்படி செதறின ஒரு சில இடமும் வந்துருக்கு. அங்கேயும் முக்கியமான கோவில்கள்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு கோவிலுக்கு நம்ம வந்து போகிறோம், முர்தீஸ்வரர் கோவில். இப்போ அதுதான் இந்த வீடியோவோட டைட்டிலில் வந்து பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோவில் வந்து காமிச்சிருப்பேன். அரபிக்கடல் ஓரமாகவே கடற்கரையிலே அமைந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவன் சிலை வந்திருக்கு. ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்கும். அடுத்த இரண்டு நாட்களும் நம்ம வந்து சிவராத்திரியை வந்து கொண்டாட போகிறோம். முக்கியமாக எட்டாம் தேதி மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருங்க. வருஷம் வருஷம் வந்து சிவராத்திரி விரதம் இருந்துக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சாப்பிடாம வந்து சிவராத்திரி அன்னைக்கு கண் முழித்து வந்துருப்பாங்க. ஆனால் வந்து சாப்பிடாம, அதாவது கொஞ்சம் கூட சாப்பிடாம அப்படிலாம் வந்து இருக்காதிங்க. ஏன்னா உடல்நிலை வந்து ரொம்ப முக்கியம். நீராகாரம் வந்து எடுத்துக்கோங்க. பால், பழம் இந்த மாதிரிலாம் வந்து சாப்பிடுங்க. உணவு வந்து பார்த்திங்கன்னா மூணு நேரமும் சாப்பிடாம அந்த காலத்துலலாம் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இருக்க வேணாம். காலையில் சாப்பிட்டுக்கோங்க, மதியானம் சாப்பிட்டுக்கோங்க, இரவில் மட்டும் எதுவும் சாப்பிடாதீங்க. ஆனால் நீராகாரம் வந்து எடுத்துக்கோங்க, பால் எடுத்துக்கோங்க, பழம் சாப்பிடுங்க. இந்த மாதிரி வந்து உங்களோட விரதத்தை மேற்கொள்ளுங்க. அன்றைக்கி நைட்டு முழுவதும் கண் முழிச்சு தேவாரம், திருவாசகம், சிவனோட திருவிளையாடல் இந்த மாதிரிலாம் நம்ம படித்தோம்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க.
அதனால் உங்கள்கிட்ட சிவன் சம்மந்தமாக ஏதாவது புக் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு படிங்க. முக்கியமாக நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் வர வீடியோ வந்து மறந்துடாமல் பாருங்கள். ஏன்னா கோகர்ண சேத்திரத்தோட தரிசனம் உங்களுக்கு எட்டாம் தேதி அன்னைக்கு கிடைக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும் அங்கே திருவிழா. மிகவும் பிரம்மாண்டமான முறையில் வந்து நடக்கும். எப்படி வந்து அங்கே காசி விஸ்வநாதருக்கு நடக்குதோ அதே மாதிரி தான் வந்து இங்கே நடக்கும். நம்ம பார்த்துருப்போம், நாம தாரகன் வந்து சித்தமுனிவர்கிட்ட கேட்பார், காசி அளவுக்கு அப்படி என்ன புனிதமானதுன்னு சொல்லும்போது அந்த கோகர்ணத்தோட புனிதத்தன்மையெல்லாம் வந்து சித்தமுனிவர் வந்து நாமதாரகனுக்கு வந்து சொல்லியிருப்பார். நம்மளும் நாமதாரகனா அதை கேட்டு தெரிஞ்சிட்ருப்போம். அந்த கோகர்ண சேத்திரத்தில் ஓடுற சிறு சிறு ஓடைகள் கூட தீர்த்தம், அங்கே இருக்கிற சிறு சிறிய கல்கள் கூட சிவலிங்கம். அங்கே வந்து பார்த்துருப்போம். போன ஜென்மத்தில் வந்து பெரிய பெரிய பாவம் பண்ணவங்க கூட அங்கே இருந்தாங்க. அதாவது அங்கே வந்து சிவராத்திரி அன்னைக்கு வந்தாங்கன்னா எப்பேற்பட்ட பாவ விமோச்சனமும் கிடைக்குங்கிறது ஐதீக நம்பிக்கை இன்றளவும் வந்து ஊர்ஜிதமாக நம்பப்பட்டுகிட்டு இருக்கு. நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்க ஒரு இடம்தான் கோகர்ண சேத்திரம். ஆத்மலிங்கம் அமைந்துள்ள முக்கியமான ஒரு கோவில் மகாபலேஸ்வரர். அதனால் நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க, ஆத்மார்த்தமாக வாங்க. இப்போ எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, திருமணம், குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, முக்கியமாக உடல்நிலை சரியில்லாதவங்க, அப்புறம் குழந்தைங்களோட எதிர்காலம், நிறைய பேரோட குழந்தைகள் வந்து டென்த்து டுவெல்த்துலாம் பப்ளிக் எக்ஸாம்லாம் வந்து எழுதிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவங்க சொந்தமாக வீடு கட்டணும், இப்படி எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் நிறைவேறும். ஏன்னா சிவன் வந்து ரொம்பவே கனிவானவர். கேட்ட வரத்தை கேட்ட உடனே கொடுத்துருவார். நம்பிக்கையோட சிவராத்திரி விரதத்தை வந்து மேற்கொள்ளுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சாய் காட்டிய பாதையில் நம்ம வந்து பயணம் செஞ்சிட்ருக்கோம். முதல்ல நம்ம அந்த சிவராத்திரி ஏழாம் தேதி எட்டாம் தேதி ஏழாம் தேதியே நாங்கள் போயிடுவேன். எட்டாம் தேதி வந்து இரவு முழுவதும் அங்கே இருந்துட்டு ஒன்பதாம் தேதி காலையில் நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம், ஷீரடி போகலாமா இல்லை திரும்பி வீட்டுக்கு வந்துடலாமா அப்படிங்கிறத அந்த டைமில் சாயே நமக்கு வந்து சொல்லுவார். நம்மளோட உடல்நிலை, அப்புறம் டிரான்ஸ்போர்ட் வசதி, இது எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அந்த டைமில் வந்து முடிவு பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேணாம். சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம இப்போ முதல்ல அந்த சிவராத்திரி பூஜையை நல்லபடியாக அந்த முடிப்போம், விரதத்தை நல்லபடியாக மேற்கொள்வோம். என் கூட சேர்ந்து நீங்கள் நம்பிக்கையோடு அந்த விரதம் இருங்க, ஆத்மார்த்தமாக என் கூட சேர்ந்து வாங்க. நீங்கள் எல்லோரும் என் கூட வரீங்கன்னு தான் போகிறேன். நானும் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் இருந்த இடத்துலையே இருந்து ஆத்மார்த்தமாக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் உங்கள் வீடு பக்கத்தில் கோவில்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, மறந்துடாதீங்க. எட்டாம் தேதி மிகவும் ஒரு முக்கியமான நாள். எப்பேற்பட்ட பிரார்த்தனையாக இருந்தாலும் எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க கோயிலுக்கு. உங்கள் வீடு பக்கத்தில் கோவில் இருந்துச்சுன்னா தயவு செய்து போயிட்டு வாங்க சிவனோட கோவிலுக்கு. அப்புறம் நம்ம சேனலில் வர வீடியோவையும் மறந்துடாமல் பாருங்கள். நிறைய வீடியோஸ் வரும். அடுத்த இரண்டு நாட்களில் ஏழாம் தேதியும் எட்டாம் தேதியும் சிவராத்திரிக்காக நிறைய வீடியோ, நிறைய பதிவுகள் வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் பாருங்கள். எல்லாத்தையும் உங்களால் பார்க்க முடியலனாலும் நீங்கள் சிவராத்திரிக்குள்ளே, அதாவது சிவராத்திரி நைட்டு முடிவதற்குள்ளே எல்லா பதிவுகளையும் பார்த்துருங்க. நாளைக்கு ஏழாம் தேதி ஆரம்பித்து எட்டாம் தேதி இரவு வரைக்கும் பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நிறைய வீடியோஸ் வரும். ஏன்னா நம்ம போகிற இடம் அவ்வளோ முக்கியமான இடம். அங்கங்கே உட்காந்து நம்ம நிறைய வந்து விஷயங்கள் வந்து பண்ண போகிறோம். குரு சரித்திரம் வந்து நம்ம அங்கே தான் உட்காந்து படிக்க போகிறோம். அரபிக்கடலோரமாக அமைந்திருக்கிற மிகவும் முக்கியமான இரண்டு திருத்தலங்களுக்கு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஸ்தவனமஞ்சரி பாராயணமும் நம்ம அங்கே தான் உட்காந்து பண்ண போகிறோம். சிவனோட திருத்தலத்தில் தான் அதை உட்காந்து பண்ண போகிறோம். மிகவும் பிரம்மாண்டமான கோவிலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரம்மாண்டமான திருவிழாவும் நடக்கும். எத்தனை லட்சம் பேர் வராங்கன்னு தெரியல, எத்தனை லட்சம் பேர் வராங்கன்னு தெரில. அவ்வளோ கும்பலில் நம்ம பத்திரமாகவும் இருக்கணும். நமக்கு வந்து ஹோட்டலில் ரூம் கிடைக்கணும், தங்கத்துக்கு இட வசதி கிடைக்கணும். எல்லாமே நல்லபடியாக சாய் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது வரைக்கும் நாங்கள் போனதில்லை, இதான் முதல் முறை. எல்லாத்தையும் சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு பயணத்தை மேற்கொள்வோம். எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோட மறந்துடாமல் எல்லா பதிவுகளையும் நாளையிலேருந்து வர எல்லா பதிவுகளையும் எட்டாம் தேதி வரைக்கும் முழுவதுமாக பாருங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சாய்பாபா சிலைகள் கேட்டவங்க, ஸ்தவனமஞ்சரி புத்தகம் கேட்டவங்க எல்லோரும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். நம்ம இந்த இப்போ கோவில் பயணம் போயிட்டு வந்தோடனே, நான் வீட்டுக்கு வந்தோடனே முதல் வேலையாக சீக்கிரமாக அனுப்ப ஆரம்பிச்சிடுறேன். ஊருக்கு இருக்கும்போது நான் அனுப்பிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் எல்லாருக்கும் அனுப்பி முடிக்க முடியலை. யார் யாருக்கெல்லாம் அனுப்பணுமோ அவங்க எல்லாருக்கும் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். வீட்டுக்கு வந்தோடனே அனுப்பி வச்சிடுறேன். கொஞ்ச நாள் மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சீக்கிரமாக நீங்கள் யாரெல்லாம் என்னென்னலாம் கேட்டிருக்கீங்களோ எல்லாருக்கும் நீங்கள் கேட்டது எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கையோடு கொஞ்ச நாள் காத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ ஷீரடிக்கு போனாலும் புதிதாக ஏதாவது பாபா சிலை இருந்தாலும் நான் வாங்கிட்டு வரேன். அதையும் வருகிற பதிவுகளில் வந்து நான் வந்து சொல்கிறேன். அநேகமாக நான் எட்டாம் தேதி வந்து சிவராத்திரி நம்ம வந்து அங்கே இருப்போம். ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி நம்ம வந்து ஷீரடிக்கு போனோம் அப்படின்னா அதையும் நீங்கள் வந்து நம்மளோட சேனல் மூலமாக வந்து பார்க்கலாம். அநேகமாக போகணுன்னு தான் ஆசை. பார்ப்போம் பாபா என்ன பண்ணுறாருன்னு. ஏன்னா அங்கேருந்து ஒரு பதினஞ்சு மணி நேரம் ட்ரெயினில் போனோம் அப்படின்னா நம்ம ஷிரடி போயிடலாம். பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் ஷிரடி போகிறதுக்கு. அங்கேருந்து நம்ம போகிற கோகர்ணாங்கிற ஊர்லேருந்து நேரடியாக வந்து அந்த ஊர்லேருந்து ட்ரெயின் கிடையாது. பக்கத்தில் இருக்க கோவா இல்லைன்னா மும்பை அந்த மாதிரி போய் தான் நம்ம வந்து ஷிரடி வந்து போக முடியும். சரி, ஃபஸ்ட்டு நம்ம கோகர்ணா போயிட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். சரி, நம்பிக்கையாக எப்பொழுதும் போல் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் இந்த சிவராத்திரி எல்லோரோட வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்களை கொண்டு வர நாளாக அமையட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.